அரசியல் களத்திலே கடுமையான கணைகளை தொடுக்க வேண்டிய வைகோ கலிங்கப்பட்டி ஊரின் எதிர்காலத்தை பற்றி பேசுகிறாரே என்று சொன்னால் நான் அந்த கருத்துக்களை சொல்லத்தான் இருக்கிறேன். இந்த கருத்துக்களை நான் இப்பொழுது சொல்ல விட்டுவிட்டு அடுத்த அதை பற்றி பேச ஆரம்பித்து விட்டால் அந்த வேகத்தில் இதை விட்டு போகும் என்ற காரணத்தால் இந்த நிகழ்ச்சிக்காக இரவு பகலாக பாடுபட்ட எல்லோருக்கும் நன்றி தெரிவிக்கின்ற அதே நேரத்தில் நான் ஏன் கைது செய்யப்பட்டேன், எதற்காக கைது செய்யப்பட்டேன்? நான் இந்த தேசத்துக்கு விரோதியா? நான் இந்த தேசத்துக்கு ஆபத்தானவனா? நான் இந்த நாட்டுக்கே ஒரு பயங்கரமான ஆபத்தை உருவாக்கக்கூடியவனா? இப்படி சொல்லுகிறது அரசாங்கம். நான் ஆபத்தானவனா? ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் நடந்தோமே, எங்காவது ஒரு பேருந்தில் எங்கள் தோழர்கள் ஒரு கல்வீச்சு நடத்தியிருப்பார்களா? எங்காவது கடைத்தெருவிலே கலகம் செய்திருப்பார்களா? பல கூடைகளை கொட்டிருப்பார்களா? கரும்பு வண்டிகள் போகமே ஒரு கரும்பு கணுவை பறித்திருப்பார்களா? ஏன் நான் கைது செய்யப்பட்டு பத்தொன்பதாம் தேதி கூட்டத்திலே சொன்னேனே, தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வேன்ல கொண்டு போனாங்களே, நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் போலீஸ் வேன்ல என்னை அலக்களிச்சிருக்காங்க. நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் நாகப்பட்டினம் கோர்ட்டுக்கும் மயிலாடுதுறை கோர்ட்டுக்கும் பூந்தமல்லி கோர்ட்டுக்கும் வேலூர் ஜெயிலுக்கும் அந்த போலீஸ் வேன்ல நான் கொண்டு போயிருக்கேன். நான் அதை பற்றி வருத்தப்படலை. போலீஸ் எஸ்கார்டு வர்ற இளைஞர்கள் ரொம்ப அன்பாக பேசுவார்கள். பல தடவை வந்ததுனால அவர்கள் பல பேர் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்களாகி விட்டார்கள். பேரை சொன்னா உடனே அவங்க எங்கெங்கேயாவது மாத்துவாங்க, நான் சொல்ல விரும்பல. ஆனால் இவ்வளவு தொலைவு அலைக்கழித்த போது எங்காவது ஒரு கல்வீச்சு நடந்ததா? என்ன கல்வீச்சு நடத்துறதுக்கு என்ன ஸ்பெஷல் ட்ரைனிங்கா நடத்தணும்? பஸ்ஸை கொடுக்கறதுக்கு என்ன பெரிய வேற இடத்துல போய் ட்ரைனிங்கா எடுத்துட்டு வரணும்? பத்து பேர் போதும், ஐந்து பேர் போதும். கையில ரெண்டு அருவா, ஒரு டின் பெட்ரோல், ஒரு தீப்பெட்டி, எந்த பஸ்ஸையும் கொடுக்கலாம் இந்த நாட்டில். ஒரு சம்பவம் அப்படி நடந்ததுண்டா? யாருக்காவது எங்களால் ஒரு கொள்ளை விளைந்ததுண்டா? எங்கள் தோழர்கள் கல்வீசினார்கள், ஒரு பெண்ணுக்கு காயம் ஏற்பட்டது என்று யாராவது சொன்னதுண்டா? நேற்றும் இல்லை, இன்றும் இல்லை, நாளையும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு முறையிலே இந்த இயக்கத்தை நாங்கள் நடத்திக் கொண்டிருக்கிறோம். நான் ஆட்சி நடத்துகின்ற முதலமைச்சருக்கு சொல்லுகிறேன், என்னோடு இருக்கிற இளைஞர்கள் எதற்கும் துணிந்தவர்கள். உசுப்பி விட எவ்வளவு நேரமாக நினைக்கிறீர்கள்? வைகோ பேசினால் நரம்பிலே மின்னலை பாய்ச்ச முடியும் என்பது அனைவருக்கும் தெரியும். நான் திட்டமிட்டு ஒரு கூட்டத்தை தயாரிக்க ஆரம்பித்தால் என் பேச்சின் முடிவில் கைகளில் கிடைப்பதை ஆயுதங்களாக எடுத்துக்கொண்டு புறப்பட வைக்க முடியும் என்னால் செய்திருக்கிறேனா? அப்படிப்பட்ட காரியத்திலே நான் ஈடுபட்டிருக்கின்றேனா? நாட்டிலே அமைதி வேண்டும் என்பதைத்தான் நான் நிலைநாட்டி வந்திருக்கின்றேன்.
என்னை பொறுத்த மட்டிலும் அதுதான். இந்த இயக்கத்தை, திராவிட இயக்கத்தை, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வருவதற்கு பாடுபடுவேன். பேரறிஞர் அண்ணாவினுடைய எண்ணங்களை வெற்றி பெற செய்வதற்கு என்னுடைய சொல், செயல், உழைப்பு அனைத்தையும் அர்ப்பணிப்பேன். நலிந்து கிடக்கின்ற தமிழகத்தை தரணியிலே தலைநிமிரச் செய்வதற்காக நான் உழைப்பேன். இந்த இயக்கத்தை கட்டி காப்பதற்கு ஆயிரம் எண்ணங்கள், திட்டங்களை நான் வைத்திருக்கிறேன். எல்லாம் செய்து, எல்லாம் உழைத்து இந்த கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி, இந்த கட்சியை உருவாக்கி நிறுத்தி வைத்துவிட்டு, இளைஞர்கள் வளரட்டும், இளைய தலைமுறை வளரட்டும், புதிய தலைவர்கள் வரட்டும், அப்படிப்பட்டவர்கள் கட்சியை நடத்தட்டும். அந்த காலகட்டத்துக்கு பிறகு நான் அமைதியாக எல்லாம் நிறைவாக செய்து கொடுத்தேன், மற்றவர்கள் நடத்துவார்கள் என்ற கட்டத்துக்கு வந்ததற்கு பிறகு நான் அமைதியாக நான் பிறந்த மண்ணுக்கு வர விரும்புகின்றேன். இது நீண்ட நாள் ஆசை. பிறந்த மண்ணில் என் கிராமத்து மக்களோடு, இந்த மண்ணில் இங்கே இருக்கக்கூடிய நிலத்துக்கு சென்று இங்கே இருக்கக்கூடிய என் பேர பிள்ளைகளோடு என் நேரத்தை கழிப்பதற்கு, இது வந்து ஓய்வெடுப்பதற்காக அல்ல. ஓய்வு, நிரந்தரமான ஓய்வு எனக்கு கிடைக்கிற போது இதோ இருக்கிற எங்கள் சொந்த நிலத்தில் நான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஆசையோடு இருப்பவன் நான். என்றைக்காவது ஒரு நாள் நடக்கும் அது. இதை போல ஒரு கூட்டத்தை நான், அரசியல் கூட்டத்தை இந்த ஊரில் நான் நடத்த மாட்டேன். ஆகவேதான் நான் இந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசவில்லை. வாழ்க்கை எவ்வளவு காலம் என்பதை திட்டமிட்டு வைத்திருக்கிறேன். அந்த வாழ்க்கையிலே ஒவ்வொரு கடமையும் செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை எண்ணி பார்க்கிறேன்.